அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்களில் ரொம்பவே புகழ்பெற்றதும் முக்கியமானதும் ஐயப்ப சுவாமிக்காக கட்டப்பட்ட சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஐயப்பனை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்னைக்கும் அலைமோதிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் அந்த சுவாமி ஐயப்பன் புலி மீது வரக்கூடிய காட்சி அப்படின்னு இணையதளம் வழியாக ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது சுவாமி ஐயப்பன் புலி மீது வருவார் அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக நாம் பார்த்துருக்கோம் ஒரு விஷயம். அப்படி சுவாமி ஐயப்பனுக்கும் புலிக்கும் நிறைய விஷயங்கள் தொடர்பு இருக்குது. அந்த வகையில் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி ஐயப்பன் போலவே வேடமிட்டு புலி மீது வரக்கூடிய ஒரு அற்புத காட்சியை பார்க்கிறோம். இவர் சுவாமி ஐயப்பனே தான் அப்படின்னு சொல்லி அந்த பக்தர்கள் ஐயப்பனுடைய சுவாமியை சரணம் ஐயப்பா சரணம் சொல்லி வணங்கி இருக்காங்க. இந்த காட்சியை பார்க்கக்கூடிய நாமளும் சுவாமி ஐயப்பனுக்காக சுவாமியை சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் சரணம் ஐயப்பா சொல்லி இந்த சுவாமி ஐயப்பனுக்காக மாலையிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரபல ஜோதிடர்கிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? குறைந்த விலையில் முன்பதிவு செய்து வீட்டில் இருந்தே தொலைபேசியில் ஜோதிடம் கேட்டுக்க முடியும். பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா போதுமானது. உங்களுடைய கேள்விக்கு நாங்களே ஃபோன் செய்து பலன் சொல்கிறோம். ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Nine three double four zero six five seven eight nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கேரளத்துடைய பத்தனம்திட்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலை சிகரத்தில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூணாயிரம் அடி உயரம் சபரிமலை மிகவும் தனித்தன்மையோடு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோவிலுக்கு எல்லா மதத்துக்காரங்களும் வராங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். கோவிலில் ஐயப்பனுடைய சன்னிதானத்துக்கு அருகில் கிழக்கில் வாவரா நாடா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சன்னிதானம் கட்டப்பட்டிருக்கு. இங்கு ஐயப்பனுடைய நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக இது கட்டப்பட்டிருக்கு. இது மத நல்லிணக்கத்திற்காக நல்ல ஒரு உதாரணமாக சொல்லலாம். மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போதும் ஆண்டு ஆண்டு முழுவதுமே திறம் திறந்திருப்பது கிடையாது. இந்த கோவில் மண்டல பூஜை, மகர விளக்கு, விஷு மற்றும் மலையாள மாதத்தினுடைய முதல் நாட்களில் மட்டும்தான் திறந்திருக்கும். சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் நாற்பத்தி ஒரு நாளுக்கு முன்பிருந்தே பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்கிறாங்க. பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டு வழி பாதையில கூட சென்று அந்த சபரிமலை ஐயப்பனை வழிபட்டுட்டு வராங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அத்தோடு இந்த கோவிலை அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழி பாதையிலும் பயணிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் பரவியிருந்த பாண்டிய சாம்ராஜ்யத்துக்கு முந்தைய ஆட்சியாளர்களான திருமலை நாயக்கர்களால் வெளியேற்றப்பட்ட பாண்டிய வம்சாவளியினர் வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில் மற்றும் சிவகிரி போன்ற பகுதிகளில் வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர்கள் திருவாங்கூரின் பல பகுதிகளிலும் தங்களுடைய சா சமஸ்தானத்தை விரிவுபடுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களுக்கு எண்ணூறு வருடங்களுக்கு முன்பு பந்தள நாட்டை ஆளக்கூடிய உரிமை திருவாங்கூர் ராஜா வழங்கியிருந்தாராம். சுவாமி ஐயப்பனுடைய வளர்ப்பு தந்தை மன்னர் ராஜசேகரன் இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவராவார் அப்படின்னு சொல்லலாம். நீதியும் நேர்மையும் புத்திசாலித்தனமும் இறையாண்மையும் கொண்ட மன்னர் ராஜசேகரர் அவருடைய குடிமக்களால் மிகுந்த மரியாதையோடு போற்றப்பட்டிருக்காரு. அவருடைய ஆட்சி காலம் அந்த நாட்டினுடைய பொற்காலமாக இருந்திருக்கு. ஆனால் மன்னருக்கு மிகப்பெரிய மனக்குறை ஒன்று இருந்திருக்கு. அவருக்கு குழந்தை இல்லை. அவருடைய ஆட்சி காலத்துக்கு பிறகு மகுடத்தை ஏற்க ஒரு வாரிசு கிடையாது. மகிழ்ச்சி அற்ற அந்த ராஜாவும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தையாக சிவபெருமானிடம் இடைவிடாம குழந்தைக்காக வேண்டியிருக்காங்க. அதே நேரத்தில் மகிஷாசுரன் என்கிற அரக்கன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையாக தவம் மேற்கொண்டிருக்காங்க. அவருடைய கடுமையான தவத்தினுடைய விளைவா மகிஷனை பூமியில யாராலும் அழிக்க முடியாது என்கிற அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில வரமளிக்க வேண்டிய கட்டாயம் பிரம்மதேவருக்கு ஏற்பட்டிருக்கு. பிரம்மன் கொடுத்த வரத்தால அசாத்திய தைரியம் அடைந்த மகிஷாசுரன் மனிதர்களையும் ஆங்காங்கே சிதறி கிடந்த பழங்குடி சமூகத்தினரையும் படிப்படியாக அழிக்க தொடங்கியிருக்காங்க. அவருடைய கொடுமையான செயல்களால் பயந்து போன மக்கள் தூர தேசங்களுக்கு ஓடினாங்களாம். ஒரு தெய்வீக சக்தியால் மட்டுமே அவரை அழிக்க முடியும் என்பதை உணர்ந்த தேவர்கள் துர்காதேவியை தஞ்சமடைந்திருக்காங்க. துர்க்கையம்மன் அவனை இரத்த களரி போர்ல கொன்னாங்களாம். தன்னுடைய சகோதரனை கொன்றவர்களை பழிவாங்க உறுதி பூண்ட மகிஷாசுரன் சகோதரி மகிஷி பிரம்மனை நோக்கி கடும் தவம் புரிந்து மகாவிஷ்ணுவுக்கும் மற்றும் சிவபெருமானுக்கும் பிறக்கக்கூடிய குழந்தையால மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என்கிற ஒரு வரத்தை பெற்றுக்கொண்டாங்களாம். அதாவது ஹரிக்கும் ஹரனுக்கும். இதன் பிறகு தேவலோகத்திற்கு சென்ற மகிஷி தேவர்களை துன் துன்புறுத்த தொடங்கியிருக்காங்க. இதனால வேதனையுற்ற தேவர்கள் மகிஷா மகாவிஷ்ணுவை இதுல தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டினாங்களாம். ஹரிஹரனுக்கு பிறக்கக்கூடிய மகனை தவிர வேறு யாராலும் மகிஷியை கொல்ல முடியாது என்கிற வரத்தை அவள் பெற்றிருப்பதால மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாங்களாம். விஷ்ணுவினுடைய பெண் வடிவமான மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் இணைவு ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அதை சிவபக்தனான குழந்தை இல்லாத பந்தளராஜன் ராஜசேகரனின் பராமரிப்பில் விடுவது என்று முடிவு செய்திருக்காங்க.
அதன்படி ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் இருக்கக்கூடிய காடுகளில் வேட்டையாட பயணம் மேற்கொண்ட மன்னன் ராஜசேகரன் ஆற்றங்கரையினுடைய இயற்கை அழகு கொஞ்சக்கூடிய சுற்றுப்புறம் மற்றும் நீர்வீழ்ச்சியின் அழகை கண்டு ரசித்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது காட்டிலிருந்து ஒரு குழந்தையினுடைய அழுகுரல் கேட்டிருக்கு. திகைத்து போன அந்த மன்னன் ஒளி வந்த திசையை நோக்கி பின்தொடர்ந்து சென்றபோது அங்கே ஒரு அழகான குழந்தை கை கால்களை உற்சாகமாக உதைத்தபடி படுத்து கிடந்ததாம். குழப்பத்துடன் அங்கே நின்ற மன்னன் குழந்தைக்கு சொந்தமானவர்கள் யார் சுற்றிலும் இல்லாததை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அந்த குழந்தையை தன்னுடைய அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்க்க வேண்டும் என்று மனதில் ஏக்கம் கொண்டாராம். அந்த தெய்வீக குழந்தையை மன்னன் ராஜசேகரன் பார்த்து கொண்டிரும்போது எங்கிருந்தோ ஒரு முனிவர் தோன்றி குழந்தையை உன்னுடைய அரண்மனைக்கு எடுத்து சென்று வளர்த்துக்கொள் அப்படின்னு அறிவுறுத்தினாங்களாம். மேலும் அந்த துறவி இந்த குழந்தை உன்னுடைய அரச வம்சத்தினுடைய எல்லா துன்பங்களையும் நீக்குவான் என்றும் சிறுவனுக்கு பன்னிரெண்டு வயதாகும் போது மன்னன் ராஜசேகரனுக்கு அந்த குழந்தையினுடைய தெய்வீக தன்மையை அறிந்து கொள்ள முடியும் என்றும் உறுதி கொடுத்தாங்களாம். கையில் கிடைக்கும் போதே குழந்தை கழுத்தில் தங்கச் சங்கிலி அணிந்திருந்ததால தங்க கழுத்து உடையவன் என்ற பொ-, பொருள்படுமாறு குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டி அந்த சாது அறிவுறுத்தினாராம். பரவசமடைந்த மன்னன் ராஜசேகரன் குழந்தைய வீட்டுக்கு அழைத்து சென்று நடந்த சம்பவங்களை எல்லாம் ராணி கிட்ட விவரிக்கிறாரு. அவர்களிடம் வரக்கூடிய சிவபெருமானின் அருளால இந்த குழந்தை கிடை கிடைத்ததாக பெரும் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. குழந்தையினுடைய வரவில பந்தள நாடே மகிழ்ச்சியில் மூழ்கி இருந்தபோது மன்னன் ராஜசேகரனின் காலத்திற்கு பிறகு நானே இந்த நாட்டிற்கு மன்னராக வேண்டும் என்று கனவு கோட்டை கட்டியிருந்த அரசவை திவான் மற்றும் அரச தம்பதியினருடைய மகிழ்ச்சியால் கொந்தளிப்படைந்தாங்களாம். குழந்தை குழந்தையிலிருந்தே மணிகண்டன் மிகவும் புத்திசாலியாகவும் மதிநுட்பத்தோடும் இருந்தான். தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்கள்ல சிறந்து விளங்கிய மணிகண்டன் தன்னுடைய புத்திசாலித்தனம் மற்றும் தெய்வீக ஆற்றலால தன்னுடைய குருவை ஆச்சரியப்படுத்தினானாம். பந்தள நாட்டில் அமைதியும் செல்வமும் நிரம்பி வழிந்தது. காலப்போக்கில் குரு மணிகண்டன் ஒரு சாதாரண மனித பிறவி அல்ல, தெய்வீக அவதாரம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு. படிப்பை முடித்தவுடன் மணிகண்டன் தன்னுடைய குருவுக்கு குருதட்சணை வழங்கவும் அவருடைய ஆசையை பெறவும் போனாராம். மணிகண்டன் தன்னுடைய ஆன்மீக குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக அணுகிய போது குரு மணிகண்டனை பற்றி தான் ஏற்கனவே யூகித்தவாறே மணிகண்டன் ஒரு மனித பிறவி அல்ல, மனித குல நன்மைக்காக படைக்கப்பட்ட தெய்வீக சக்தி என்பதை விளக்கினார்.
மேலும் குரு மணிகண்டனிடம் பிறவியிலேயே பார்வையற்றவராகவும் ஊன் ஊமையாகவும் இருந்த தன்னுடைய மகனுக்கு பார்வை மற்றும் பேச்சு திறனை கொடுக்குமாறு மன்றாடினாராம். மேலும் மணிகண்டன் தன்னுடைய தெய்வீக திருக்கரங்களை குருவுடைய மகனின் தலையில வைத்து அடுத்த நிமிடம் உடனடியாக அந்த பையனுக்கு பார்வை, பேச்சு திறன் இவையெல்லாம் கிடைத்தது என்று சொல்வாங்க. தன்னுடைய அதிசய சக்தியை பற்றி யாரிடமும் சொல்லிக்கொள்ள வேண்டாம் என்று வேண்டிக் கொண்ட மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பினாராம். அதே நேரத்தில் இத்தனை வருடங்களாக குழந்தை இல்லாமல் இருந்த மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டுறாங்க. இப்படிப்பட்ட அதிசய நிகழ்வுகளுக்கு ஏதோ ஒரு வகையில் மணிகண்டனுக்கு தொடர்பு உள்ளதை உணர்ந்த ராஜசேகரன் மணிகண்டனுக்கு மன்னனாக முடிசூட முடிவு செய்கிறாரு. ஏன் அப்படின்னா அவர் வெளிப்படையாக ஐயப்பனை தன்னுடைய மூத்த மகனாக கருதினார். மன்னருடைய அமைச்சரவை தவிர மற்ற எல்லோருமே இதனால் மனம் மகிழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அரசனாக வேண்டும் என்கிற அபிலாஷையை மனதுக்குள்ள ரகசியமாக வளர்த்து வந்த தந்திரி தந்திரிக்காரனான மந்திரி தெய்வீக அவதாரமான மணிகண்டனை அழிக்க உணவுல விஷம் வைப்பது உள்ளிட்ட பல வகை திட்டங்களை செய்திருக்காங்க. எல்லா சதி திட்டங்களில் இருந்தும் உயிர் தப்பிய மணிகண்டனுக்கு அவருடைய உடலில் யாராலும் குணப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. இறுதியில மருத்துவருடைய மாறுவேடத்தில் சிவபெருமானே வந்து அந்த சிறுவனை குணம் செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் தன்னுடைய திட்டங்கள் தோல்வியடைந்ததால அமைச்சர் மகாராணி கிட்ட சென்று சொந்த மகன் உயிரோடு இருக்கும்போது மன்னர் ராஜசேகரன் தனக்கு பிற பிறகு மணிகண்டனுக்கு முடிசூடுவது முறையாகாது என்று கூறி ராணியினுடைய மனதில் நஞ்சு விதைக்கிறாரு. ஒரு உன்னதமான முடிவிற்காக எந்த ஒரு தவறான செயலையும் செய்வது தவறல்ல என்று அர்த்த சாஸ்திரம் நியாயப்படுத்துவதை சுட்டிக்காட்டி மகாராணியை சமாதானப்படுத்தி அவளை நோய்வாய்ப்பட்டிருக்கும்படி நடிக்குமாறு தூண்டினாராம். புலிப்பாலை தடவினா மட்டுமே உங்களுடைய நோய் குணப்படுத்த முடியும் என்று ராஜ வைத்தியர் அறிவிப்பார். ராணிக்கு அப்படி சொன்னார். புலிப்பால் கொண்டு வர கொடிய காட்டு விலங்குகளுடைய இரையாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். மேலும் அந்த பணியை முடிக்க நாடு திரும்பினாலும் ராஜசேகரனுக்கு மணிகண்டன் மீது அன்பு அன்பு முன்பு போல இருக்கும். தன்னுடைய சொந்த மகன் மீது இருக்கக்கூடிய கண்மூடித்தனமான பாசத்தினால அந்த மகாராணி மந்திரியுடன் இணைந்து கூட்டு சதியில பங்கேற்று பயங்கரமான தலைவலியால் அவதிப்படுவது போல நடிக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் புலியால் கொல்லப்படுவார் என்று நம்பி அனு அனுப்பி வைத்த அந்த ஐயப்பன் மணிகண்டன் தன்னை புலிப்பால் கொண்டு வருவதற்கு அனுமதிக்குமாறு தொடர்ந்து கேட்டு ஒரு நாள் திடீரென புலி மீது அமர்ந்து அவர் அந்த ஊருக்குள்ளே வர்றதை பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்ததற்கு. அதற்கு மேலே அந்த மகாராணி தன்னுடைய தவறை உணர்ந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு அதன் பிறகு அவரை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் அவர் பழையபடி அங்கு இல்லாமல் அந்த மலைக்கு சென்று தவக்கோலத்தில் அமர்ந்தார் என்பதுதான் முடிவாக சொல்லப்படுது.
இப்படியாக புலி மீது வரக்கூடிய ஐயப்பன் பற்றி நிறைய தகவல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் புலி மீது வந்த ஐயப்பன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.